கிளம்பிட்டு இருக்கோண்ணா. எங்கேயும் கிளம்பல, ஒரே பொடுகாக இருக்குது. பொடுகுன்னா ரொம்ப இருக்குது தலையில். அதான் எங்கள் ஏரியாவில் கத்தாழை இருக்குது. கத்தாழை எல்லோரும் வந்து கத்தாழை தேயி பொடுகு போகும் அப்படின்ட்டு இருக்காங்க. அதான் நானும் ரெண்டு நிமிஷம் கத்தாழை எங்கே இருக்குன்னு தேடி இப்போ அப்புறம் எங்கே இருக்குன்னு ஒன்று தெரியுமா?
அம்மா தான் இங்கே வந்து பறிச்சுட்டு வந்துச்சு.
ஆமாம், உங்கள் அம்மா ஃபாரின் தேசத்துலேருந்து கொண்டு வந்திருப்பாங்க.
அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு கத்தால தேய்க்கணும்னு சொல்லிட்டு எங்கேயோ இருந்து எடுத்துட்டு வந்துச்சு.
ம் ஃபாரின் தேசத்தில் இருந்திருக்கும் கத்தாழை. அந்த கத்தாழை நாங்கள் தேடி போகிறோம்.
இல்லை,
யார் வீட்லேயாவது இருக்கும், ஆட்டையை போட்டு வாரோம். அதான் அதுக்கு தான்
நான் வந்து வீட்டில் உட்காந்துருந்தேங்க்கா. அப்போ மாதிரி அம்மா அந்த எங்க உள்ள வீட்டில் எங்கேயோ
என்ன பதவி. இது வந்து இன்னொருத்தன் காவல் கேட்கறதுக்கு ஒருத்தன் வருவான் பாருங்க பின்னாடி. நீங்க வரலையா நீ?
இந்த இருக்கான். அவன்
அதானே அவன் வராம இருக்கான். நானே இப்போ பாப்பா கத்தரை எதில் பறிச்சுட்டு வர? ஒரு கவர் ஏதாவது எடுத்து வீட்டுக்குள்ளே இருக்கு. கத்தாழை எங்கே இருக்கு? இங்கே இங்கேருந்து எடுத்துட்டு வா. நம்ம வீட்டில் எடு, எங்கள் வீட்டில் எடு. ஏதாவது கவர் கிடக்கும். நான் கத்தாழை போய் எடுத்துட்டு கொஞ்சம் அப்ளை பண்ணணும். இவ்வளோ கத்தாழை எங்கேயாவது இருக்கா? கிடைக்குதான்னு பார்க்கலாம். Wait and see. வீட்டுக்கு ஏற்றாப்புல தான் பேக்கர்ஸ் இருக்குது, சன் பேக்கர்ஸ், சரிங்களா? சப்போஸ் உங்களுக்கு வீடு மாச்சா பண்ணணும், ஏதாவது திங்ஸ் கொண்டு போகணும் அப்படின்னா நீங்கள் என்கிட்ட சொன்னால் கூட நான் தானே சொல்லிடுவேன். இங்கே வீட்டு பக்கத்தில் இல்லை, நந்தினி வீட்டு பக்கத்தில் தான் கிடச்சிச்சு. இந்தா இருக்குது, கொத்து கொத்தாக கத்தாழை இருக்குது, சரியா? எங்கள் பப்பு அங்கே வாக்கிங் போயிட்டுருக்கான். எங்கள் வீடு அங்கே இருக்குது.
வடிவுக்கான இதுக்குள்ள கவருக்குள்ள வச்சிடுறேன்.
அதனால் இதை வீட்டிலேருந்து அட்டாக் பண்ண போகிறோம், சரியா? தேய்க்கிறதா எப்படின்னு தெரியுமா உனக்கு?
ஆ தெரியும்,
நீ உன்னை நம்பி தான் என் கத்தாழையை கட் பண்ணேன். தேய்ச்சி விட மாட்டாங்கன்னு சொல்லி இப்போவே கட் பண்ணி விட்டுருவேன்.
தேய்ப்பேங்க்கா. அம்மா தேய்ச்சி விட்டு தான் நான் பார்த்துருக்கேன்.
ஏ பாப்பா, இவ்வளோகான்னு போதுமா?
ம்
நிறைய பறிக்கவா இவ்வளோகான்னு பறிக்கவா?
இன்னும் ஒரே ஒரு இது மட்டும் பறிங்கக்கா.
வேணுங்கியோ பறிச்சிரு.
ஆமாம், இது போ, இது காணோம். இந்த இது அக்கா கட் பண்ணிட்டா?
இந்த ஊடில் பேசு, அதுதான் யோக்கியமாக இருக்கும்.
சரிக்கா.
ம் போதும்.
ஃபைனலி நாங்கள் இவ்வளோ கத்தாழை ஆட்டையை போட்டுட்டோம். இது என்ன பண்ண போகிறோம்னா எனக்கு தெரியாது. ஏன்னா ரெனிஷா தான் ஏதோ ஒரு பண்ணி கொடுக்கேன்னு இருக்கு. ஆனால் ரெனிஷா உனக்கு தெரியுமா தெரியாதா?
ம் ஆ தெரியும்.
பாப்போம் என்ன தான் பண்ணுது சரியா? கத்தாழை அப்ளை பண்ணுறதுக்காக அதை வந்து தனியாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் நாங்கள் பண்ணியாச்சு. இப்போ வந்து ரெனிஷா வந்து ஆசைப்படுதா, அதனால் அவளை கொஞ்சம் பண்ணுறேன். ரெனிஷா இங்கே பாருங்கள். ரெனிஷா மேடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரெனிஷான்னு ஊருக்கே தெரியும். இப்போ வந்து தலைவிரி கோலமாக எதுக்கு இருக்குன்னா இப்போ நாங்கள் அப்ளை பண்ண போகிறோம். நிறைய பொடுகு வெயில் அடிக்கிறனால தெரிய மாட்டேங்குன்னு நினைக்கிறேன். பட் இந்த இடத்துலலாம் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் நேரத்தை குளிச்சிருவேன். குளிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். First time. Okay.
Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.